மும்பை மோனோ ரயில் ஒரு நிதானமான, சுத்தமான பயணம். ஆனால் பயணிகள் எங்கே? மும்பை நகரில் கடந்த சில ஆண்டுகளாக இயக்கப்பட்டு வரும் மோனோ ரயில் நகர போக்குவரத்திற்கு ஒரு புதிய பரிமாணத்தை அளிக்கிறது. மொத்தமாக பதினேழு ரயில் நிலையங்களைக் கொண்ட இந்த வழித்தடம் சாந்த் காட்கே மகாராஜ் சவுக் முதல் செம்பூர் வரை நீள்கிறது. Lower Parel, Mint Colony, Ambedkar Nagar, Naigaon, Dadar கிழக்கு, வடாலா பிரிட்ஜ், ஆச்சார்யா அட்ரே நகர், அண்டாப் hill, G T B Nagar, Wadala depot, Bhakti park, Mysore colony, Bharat petroleum fertiliser township மற்றும் விஎன்பிஆர்சி மார்க் ஜங்ஷன் ஆகியவை மற்ற முக்கிய நிலையங்களாகும். மோனோ ரயில் மிதமான வேகத்தில் பயணித்தாலும் அதன் பயணம் மிகவும் நிதானமாகவும் சுகாதாரமாகவும் இருப்பதாக பயணிகள் தெரிவிக்கின்றனர். ரயிலில் பயணிக்கும்போது நகரத்தின் பல அழகிய பகுதிகளை காண முடிவது ஒரு தனிச்சிறப்பு. இது ஒரு சௌகரியமான பயண அனுபவத்தை வழங்குகிறது. மோனோ ரயிலின் குறைந்தபட்ச கட்டணம் எஸ் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது சாதாரண மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் ஒரு அம்சம். இருப்பினும் ஒரு முக்கியமான விஷயம் பயணிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அது பீக் ஹவர்ஸ்களில் கூட பயணிகளின் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருப்பது. பெரும்பாலான இருக்கைகள் காலியாகவே உள்ளன. இது இந்த போக்குவரத்து முறையின் முழுமையான பயன்பாட்டை கேள்விக்குள்ளாக்குகிறது. மோனோ ரயில் ஒரு நவீன போக்குவரத்து முயற்சியாக இருந்தாலும் அதன் பயன்பாடு குறைவாக இருப்பது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அனைத்து ரயில் நிலையங்களிலும் போதிய வசதிகள் இருந்தும் மக்கள் இதை தினசரி பயணத்திற்கு அதிகம் பயன்படுத்தவில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. மோனோ ரயில் சுத்தமான, அமைதியான மற்றும் பாதுகாப்பான போக்குவரத்து முறையாகும். ஆனால் அதன் முழு திறனை எட்ட வேண்டுமானால் பொதுமக்கள் மத்தியில் அதன் முக்கியத்துவத்தையும் பயன்களையும் பற்றிய விழிப்புணர்வை அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த மோனோ ரயில் பயண அனுபவம் ஒரு முக்கியமான புரிதலை அளிக்கிறது. ஒரு நகரம் வளர்ச்சி பெறுவது மட்டுமல்லாமல் அதன் நவீன வசதிகளை மக்கள் முழுமையாக பயன்படுத்தும் போதுதான் அது உண்மையிலேயே சிறப்பாகும். மும்பை மோனோ ரயில் போன்ற திட்டங்கள் நகரத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துகின்றன. ஆனால் அதன் உண்மையான வெற்றி மக்களின் அன்றாட வாழ்க்கையில் அது எவ்வளவு தூரம் ஒருங்கிணைக்கப்படுகிறது என்பதில்தான் உள்ளது. மோனோ ரயிலை மேலும் பிரபலப்படுத்தவும் அதன் பயன்பாட்டை அதிகரிக்கவும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?